மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 15 ஆண்டுகளுக்கு பிறகு பணமழை கொட்ட போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அடுத்த 25 நாட்கள் சுக்கிர பயிற்சி காரணமாக ஜூன் 1ஆம் தேதி முதல் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன, நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரனின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இதுவரை விரயஸ்தானத்தில் கடந்த சில மாதங்களாகவே உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சூழலில் விரயத்தை விட்டு விலகி ஜென்மத்திற்குள் நுழைகிறாருங்க. இது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுக துக்கங்கள் அதீதமாக மனித வாழ்வில் கலந்து இருக்கக்கூடிய சூழலில் அதீதமான நன்மை நிறைந்த சுப பலன்களையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய கிரக நிலைகளில் மிக முக்கியமானவராக நிச்சயமாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் மனித வாழ்வுல பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த முதன்மையான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு சாதகமாக இருக்கும் போது எவ்வளவு பெரிய சிரமமாக இருந்தாலும் அதிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்க முடியும். அந்த வகையில் சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாது இயற்கை சுபகிரகமாக திகழக்கூடியவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் நவகிரகங்களிலே ஜென்ம ராசிக்குள் நுழைந்தாலும் பெரிய அளவிலான நன்மையும் நல்ல வாய்ப்புகளும் மாற்றங்களும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கக்கூடிய கிரகம் என்றால் அது ராசியின் அதிபதியான செவ்வாய். மற்றொரு கிரகமாக இருப்பது நிச்சயமாக சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஜென்ம ராசிக்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில் வீண் விரய செலவுகள் அனைத்தும் உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு எதிர்பாராத பல நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் குறிப்பாக ஜென்மராசியில் அமரக்கூடிய சுக்கிரன் தனது சப்தம பார்வையை மிக வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்திரஸ்தானத்தின் மீது பதிக்கிறார். எனவே இந்த வேளையில் மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு பணியை திட்டமிட்டாலும் அதை விரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. நினைத்த காரியத்தை நினைத்த மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் பொதுவாகவே மற்றொரு கிரகத்துடன் இணையும் போது மிகுந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஏனென்றால் குருவுடன் இணையும் போது குரு சுக்கிர யோகமானது நிறைவாக கிடைக்கும் போது பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான வளர்ச்சியை நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போன்று சனியுடன் இணையும் போது நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்றவை மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் உங்களை தேடி வரும். இப்படி பல கிரக நிலைகளுடன் இணையும் போது மாறுபட்ட பலன்களை அள்ளி கொடுப்பாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மற்ற கிரக நிலைகளுடன் இணையாமல் சந்திரன் ஒருவரோடு மட்டும்தான் இணைய போகிறார். சந்திரனோடு சுக்கிரன் இணையும் தருணம் என்பது உறுதியாகவே அந்த வேளையில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் காரிய வெற்றி கிடைப்பதோடு மட்டுமல்லாது பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் 15 ஆண்டுகளுக்கு பிறகு மிக அற்புதமான மாறுதலை சந்திப்பதற்கான சூழல் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே சுக்கிர பெயர்ச்சியில் சுக்கிரன் மற்றும் சந்திரன் இணையக்கூடிய வேளையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பையும் பொருளாதார ரீதியான தடைகள் சிரமங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எனவேதான் அடுத்து வரக்கூடிய 25 நாட்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு ஜென்ம ராசிக்குள் சுக்கிரன் வந்தாலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக உள்ளது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைத்த விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் ஆடம்பரமான வசதி வாய்ப்பையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை நிறைவாகவே அள்ளி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த தருணத்துல சௌகரியம் அதிகரிப்பதற்கான சூழல் நிச்சயமாக உங்களை தேடி பல வகையில வருகிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சில நேரங்களில் விரய செலவு என்று இருந்தாலும் கூட அதன் மூலமாக சௌகரியம் அதிகரிப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக பல்வேறு விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள் விலகுகிறது.
தடுமாற்றம் இல்லாமல் அனைத்து வகையான பணிகளையும் இந்த தருணத்தில் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த வேளையில் புதிய கண்ணோட்டத்தோடு அனைத்து வகையான பணிகளையும் மேற்கொள்வதால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உதாரணமாக நாம் மிக பெரிய அளவில் உருவம் கொண்ட யானைகளை பார்த்திருப்போம். ஆனால் அந்த யானைகளை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு சிறிய சங்கிலியால் அந்த யானையை கட்டி அருகாமையில் உள்ள தூணில் அந்த யானையை கட்டி வைத்திருப்பார்கள். அந்த யானையின் உருவத்திற்கும் எடைக்கும் அந்த சங்கிலியை எளிதில் அத்துவிட முடியும். ஆனால் அதுபோன்று அந்த யானை செய்வதில்லை. ஏனென்றால் அந்த யானை பிறந்ததிலிருந்து அந்த யானையை அதுபோன்ற சங்கிலியில் கட்டி வைக்கும் போது அது சிறிதாக இருக்கும் போது அந்த யானை குட்டியானது அந்த சங்கிலியை அறுக்க முயற்சி செய்யும். ஆனால் அதற்கு அந்த நேரத்தில் பலன் இல்லை. ஆனால் அது நாளடைவில் வளர்ந்தாலும் கூட அந்த சங்கிலியை அறுக்க வேண்டும் என்று முயற்சி செய்யாமல் விட்டுவிடுகிறது. ஏனென்றால் அதன் மனதில் அந்த சங்கிலியை நம்மால் அறுக்க முடியாது என்ற ஆழமான எண்ணம் பதிந்து விடுகிறது. இதுபோன்றுதான் மேசராசிக்காரர்களுடைய வாழ்விலுமே பல நேரங்களில் சிறப்பான சந்தர்ப்பங்கள் கிடைத்தாலும் கூட இது நம்மளால் முடியாது, நமக்கு இதுதான் விதி என்று பல சிரமங்களை நாம் அடிக்கடி உருவாக்கி கொள்கிறோம். பல பணிகளை புதிய கண்ணோட்டத்தோடு பார்க்காமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய யதார்த்த நிலையை அப்படியே பின்பற்றுவதால் சில சிரமங்களை தொடர்ந்து சந்தித்து வருகிறோம். அதில் நல்ல மாற்றம் கிடைப்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒன்றாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே எவ்வளவு பெரிய சிரமமாக இருந்தாலும் புதிய கண்ணோட்டத்தோடு அவற்றை தவிடுபொடியாக்கி மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் கிடைக்கிறது. இழுபறியாக இருந்த பல பணிகளை நிறைவாகவும் திருப்திகரமாகவும் இந்த தருணத்தில் செய்து முடிக்கலாங்க. இழுபறியாக பாதியில் வீடு கட்டி பணி நின்ற சூழலில் அவற்றை திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். தொடர்ந்து இழுபறியாக பணம் வாங்குவதில் கொடுப்பதில் ஏற்பட்ட சிக்கலில் நல்ல தீர்வு கிடைக்கப் போகிறது. கடன் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு சுக்கிரன் ஜென்மராசிக்குள் வரக்கூடிய இந்த வேளையில் மிகவும் சிறப்பாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ரகசியமான செயல்பாடுகளால் அதிக ஆதாயமும் நிறைவையும் சந்திக்கக்கூடிய அற்புதமான யோகம் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான ரகசிய செயல்பாடுகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிடைக்கும்படி செய்து விடுகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிதாக ஆடைகள் வாங்குதல், பொலிவு பெறக்கூடிய வகையில் உங்களுடைய தோற்றத்தில் செல்ஃப் கான்பிடன்ஸ் லெவல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உயரக்கூடிய வகையில் உங்களுடைய ஆடை மற்றும் பல்வேறு வகையான செயல்பாடுகளை மாற்றி அழகு பெறுவதற்கான அற்புதமான வாய்ப்பை சுக்கிரன் இந்த வேளையில் அள்ளி கொடுக்கிறாருங்க. சரியாக தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுப காரியங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் உறுதியாகவே வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. சுப காரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பு உறுதியாக இந்த தருணத்தில் உண்டு. அரசு பணிகள், அரசாங்க விண்ணப்பம் போன்றவை இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக 15 ஆண்டுகளுக்கு பிறகு பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எண்ணி 25 நாட்கள் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.